அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்திருக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் ரொம்பவும் புனிதமாகவும் அற்புதமான மாதங்களில் ஒன்றாகவும் திகழக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாத பிறப்பு அப்படிங்கிறது இந்து மக்கள் அதிகமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதமாக கருதப்படுது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஐயப்ப சுவாமி பக்தர்களுக்கு அப்படின்னு உரிய மாதமாகவும் அந்த இறைவனுக்கு உகந்த மாதமாகவும் விளங்கக்கூடிய மாதம்தாங்க தமிழ் மாதங்களில் ஒன்றான கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் பலாயிரக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை நினைத்து சுவாமியை தரிசனம் செய்வதற்காக கடுமையான விரதங்களை மேற்கொண்டு மாலையிட்டு ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக சபரிமலை நோக்கி தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் கடுமையான விரதங்களை மேற்கொண்டு ஐயப்பனை தரிசிக்கிறதுனால எண்ணற்ற நன்மைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் உருவாகுங்க. ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்களையும் துன்பங்களையும் சந்திக்காத நபரே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த போராட்டங்களையும் துன்பங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா அது நிரந்தரமாக எங்களை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு அவரிடம் பிரார்த்தனை வைத்து வேண்டுதல் வைத்து அவருக்காக நாம் இருக்கக்கூடிய விரத வழிபாட்டுக்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கார்த்திகை மாதம் மாலையிட்டு சபரிமலையை நோக்கி நம்மளுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் அமையப்படுகிறது இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதங்களில் ஒன்றாக விளங்குவதோடு மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதம் முருகப்பெருமானுக்கும் உரிய மாதமாகவும் விளங்குகிறது, ஐயப்ப சுவாமிக்கும் உரிய ஒரு மாதமாக விளங்குகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் துன்பங்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற கஷ்டங்களை நான் சந்திச்சிருக்கேன், என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள்லாம் வருகிறது, அது எல்லாமே என்னை விட்டு விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு வேண்டுதல் வைத்து மாலையிட்டு அவரை போய் தரிசனம் செய்து வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாறும், மகிழ்ச்சிகரமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை ஐயப்ப சுவாமியின் காரணமாக நிகழக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது மேஷ ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, 12 ராசிக்காரர்களுக்குமே பொருந்தக்கூடிய வகையில் இந்த நன்மைகள்லாம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக, அதிலும் குறிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் வந்து இந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதிலும் மேஷராசி அன்பர்கள் சபரிமலைக்கு மாலை இடுவதால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய யோகங்கள் என்ன, அனுகூலங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை தான் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களை, பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே சபரிமலைக்கு அப்படின்னு உரிய மாதமாகவே இருக்கிறது ஐயா. அதாவது ஐயப்ப சுவாமிக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த மாதத்திற்காக காத்திருந்து தங்களுடைய வேண்டுதல்களையும் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காகவே வந்து நிறைய பக்தர்கள் வந்து மாலையிட்டு கோவிலுக்கு வந்து தரிசனத்தை மேற்கொள்வாங்க. அது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலையும் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி பக்தர்கள் வந்து இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. மாலையிட முடியாதவர்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க மாலையிட்டு கொண்டு கோவிலுக்கு செல்ல முடியாத அன்பர்கள் வீட்டிலேயே தங்களுடைய விரதங்களை வந்து பூர்த்தி பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக, ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காகவே வந்து பக்தர்கள் வந்து மாலையிடுவது அப்படிங்கிறது வழக்கங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாலை இடுவதால், ஐயப்ப சுவாமிக்கு மாலை இடுறதுனால அவர்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட அதிரடியான மாற்றங்கள் நிகழப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வந்து கடந்த காலத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலத்தில் வந்து ஏகப்பட்ட துன்பங்கள், துயரங்களை அவர்கள் வந்து சந்தித்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இழுபறியாக இருந்திருக்கும். நிறைய மாற்றங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் வந்து ஏற்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையை திக்குமுக்காட வச்சிருக்கும். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தை பயன்படுத்தி சுவாமியை வந்து தரிசனம் செய்வதற்காக ஐயப்பனிடம் தங்களுடைய வேண்டுதல்களை வைத்து நீங்கள் மாலையிட்டு சபரிமலை ஐயப்பன் சுவாமியை கோவிலுக்கு சென்று ஐயப்பனை தரிசனம் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதிலும் மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு யோகமான காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது. மற்ற கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தை பயன்படுத்தி, ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமிக்கே உரிய ஒரு காலமாக இருக்கும். இந்த ஐயப்ப சுவாமிக்கு வந்து மாலை இடுறவங்க வந்து கருப்பு உடை, நீல உடை, பச்சை உடை, காவி உடை வந்து அதிகமாக வந்து உடுத்தி கொண்டு இருப்பாங்க. கடுமையான விரதங்களை மேற்கொள்வாங்க. 41 மண்டல விரதங்கள் மேற்கொள்வாங்க. முதல் முறையாக நீங்கள் வந்து மாலை இடுறீங்க அப்படின்னா அவர்களை வந்து கன்னிசாமி அப்படின்னு அழைப்பதும் உண்டு. அவர்கள்லாம் வந்து இன்னும் கூடுதலான ஒரு கடுமையான விரதத்தை மேற்கொள்வாங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு மண்டல விரதத்தை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வருடம் வருடம் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வந்து நான் ஒரு எண்ணிக்கையே இல்லாமல் ஒரு சிலர் வந்து மூன்று முறை கோவிலுக்கு போகணும் அப்படின்னு வேண்டுதல் இருக்கும், 5 முறை இருக்கும். ஒரு சிலர் வந்து வாழ்நாள் முழுவதும் நான் கோவிலுக்கு வருவேன், ஒவ்வொரு மாத பிறப்புலையும் நான் வந்து ஒவ்வொரு வருட பிறப்பிலையும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரியான வேண்டுதல்கள் வைத்திருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த 48 நாள், அதாவது இந்த ஒரு மண்டல விரதம் வந்து பெரிய இது கிடையாது. ஆனால் முதல் முதலாக நீங்கள் மாலை அணிபவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக 48 நாள் ஒரு மண்டல விரதம், கடுமையான விரதங்களை மேற்கொண்ட பிறகு தான் நீங்கள் சுவாமி தரிசனம் செய்ய சபரிமலையை நோக்கி ஐயப்பனை காண நீங்கள் செல்லணும். மற்றபடி நீங்கள் நான் வருஷம் வருஷம் நான் மாலை போடுறவங்க அப்படின்றவங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்தவாறு ஒரு வாரமோ 10 நாளோ 15 நாட்களோ மாலை அணிவித்து அந்த மாலை அணிந்து இருக்கக்கூடிய அந்த நாட்களில் ரொம்பவும் கடுமையான விரதங்களை, கெட்ட பழக்கங்களை, இறைச்சி சாப்பிடுவதை, இது எல்லாத்தையும் முற்றிலுமாக தவிர்த்து அந்த இறைவனையே நினைத்து, சுவாமி ஐயப்பனையே மனதார நினைத்து, அவரையே வந்து மனமுருக வேண்டி, அவரையே வந்து அனுதினமும் நினைத்து கொண்டு அவரை தரிசனம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது இந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே இந்த காலம், இந்த மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே வந்து கிரகங்களினுடைய அமைப்பு ரொம்பவும் சாதகமாக இருக்கும். இது வந்து அனைத்து ராசிக்காரர்கள்லையுமே தென்படக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். அதிலும் மேஷராசிக்காரர்களுக்கு இது வந்து யோகமான காலம். இந்த காலத்தில் வந்து கடந்த கால தவறுகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நீக்கவும், இல்லை உங்களுடைய வம்சாவளியிலையோ இல்லை உங்களுக்கு ஏதேனும் சாபங்கள் இருக்கிறது அப்படி இருக்கிற பட்சத்துலையோ நீங்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து நீங்கள் சுவாமி தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதேனும் குடும்ப சாபமோ இல்லை வேறு ஏதேனும் இருக்கக்கூடிய சாபமோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு பரிபூரணமாக விலகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்களுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இதில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னா இதை நழுவ விடாமல் கண்டிப்பாக ஐயப்பனை நினைத்து சுவாமியை நினைத்து தரிசனம் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு வேண்டுதல் கிடையாது அப்படின்னா கூட உன்னை காண நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லியாவது நீங்கள் இந்த மாலை அணிவித்து ஐயப்பனை தரிசனம் பண்ணுங்கள். அதிலும் குறிப்பாக மேஷராசிக்காரர்கள், மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இது வந்து கூடுதல் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அதனால் தவறாமல் மேஷராசியில் பிறந்தவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை அணிவித்து நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட இன்னல்கள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போகும். நெடுநாளைய நோய்கள் கூட மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதேனும் விருப்பப்படுறீங்க, இல்லை இந்த மாதிரி திருமணம் நடைபெறணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கும் இது ஒரு சுபிக்ஷமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும்.